அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி மூன்று ரிஷப லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒவ்வொரு பிரச்சனையை நம்ம நாள்தோறும் பார்த்துட்டு தாங்க இருக்கிறோம். ஆனாலும் ஒவ்வொருத்தங்க அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு எப்படி கிடைக்கும் அப்படின்னு அந்த தீர்வை தேடிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு சிலர் தானாகவே சரியாகும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். என்னதான் இருந்தாலும் சரியான வழிபாடுகளும் சரியான பரிகாரங்களும் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அந்த வகையில் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். புதிய முயற்சிகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று நீங்கள் புத்துணர்ச்சியுடனும் உறுதியான மனநிலையுடனும் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்கும். பணிகளை தக்க நேரத்தில் முடிப்பீர்கள். நீங்கள் உற்சாகத்துடன் பணிபுரிவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். உறவின் நல்லிணக்கம் காரணமாக உங்களது துணையும் மகிழ்ச்சி காண்பார். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படும். உங்களுடைய தேவையை விட அதிகமாக காணப்படும். உபரி பணம் சேமிக்க உதவும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படுவதால் உங்களுடைய ஆரோக்கியம் இன்று சிறப்பாக பராமரிக்கப்படும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அறிவார்ந்த திட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறையான அணுகுமுறை மூலமாக நற்பலன்களை காணலாம். இன்று கவனத்தோடு பேசுவதால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். அறிவுபூர்வமாக சிந்திப்பதால் கவனம் செலுத்துங்கள். இன்று பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். நேர்மறையான முயற்சிகளுக்கு மேல் அதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நகைச்சுவை போக்கில் நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சாதகமானதாக காணப்படும். சிறிய வகை கடன் மூலமாக பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுடைய உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். மிது மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நகைச்சுவை அணுகுமுறை மேற்கொள்வதன் மூலமாக இனிமையான நாளாக இருக்கும். இதன் மூலமாக பிரச்சனைகளை எளிதாக கையாளலாம். இன்று பிரார்த்தனை மற்றும் வழிபாடு உங்களுக்கு நற்பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திறமையாக பணியாற்ற திட்டமிட வேண்டியது அவசியம். அணுகுமுறையின் மூலமாக வெற்றி காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சகஜமான அணுகுமுறை மூலமாக துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படலாம். அனைத்து விதத்திலும் மகிழ்ச்சி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் கொடுக்கல் வாங்கல் மற்றும் பங்கு வர்த்தகத்திற்கு இது சாதகமான நேரம். இதன் மூலமாக பணம் சா சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். உங்களுடைய உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சாதகமான நாளாக இருக்கும். இதனை உண்மையாக்க நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இன்று சில அசௌகரியங்கள் காணப்படலாம். முன்கூட்டி திட்டமிடுவதால் நன்மை விளையும். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. எனவே உங்களது பணிகளை ஆற்றும் போது அதிக கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை பதட்டமான மனநிலை காரணமாக துணையுடனான நல்லிணக்கம் காணப்படலாம். இத்தகைய எதிர்மறை உணர்வை தவிர்த்து மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகரிக்கக்கூடிய செலவுகள் கவலையை ஏற்படுத்தலாம். இன்று பணத்தை சிக்கனமாகவும் விவேகத்துடனும் கையாள்வது உதவிகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கான வலுவான அறிகுறிகள் காணப்படுகிறது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிது மந்தமான நாளாக காணப்படலாம். என்றாலும் உங்களுடைய வழக்கமான பணிகளை நீங்கள் கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் இன்று கிடையாது. பணியை பொறுத்தவரை தடைகள் மற்றும் ஏமாற்றங்கள் காரணமாக பணியில் திறமை பாதிக்கப்படலாம். சக பணியாளர்களுடன் சில பிரச்சனைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சூடான வாக்குவாதங்கள் காரணமாக துணையுடனான நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். தேவையற்ற போக்குகளை விடுத்து மகிழ்ச்சியை அனுபவியுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகளால் பிரச்சனை ஏற்படலாம். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பது சிறிது கடினமாக இருக்கலாம். முதுகுவலி மற்றும் இருமல் போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் தன்னம்பிக்கை காரணமாக நீங்கள் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி காண்பீர்கள். அதிக முயற்சியின்றி உங்களுடைய செயல்களை மேற்கொள்வீர்கள். புதிய வாய்ப்புகள் வருவது கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய பணிகளை விரைவாகவும் திறமையாகவும் செய்து முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பயணம் மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது துணைக்கும் திருப்தி கிடைக்கும். இந்த சிறந்த தருணங்களால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக காணப்படுகிறது. வங்கி இருப்பு உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். நீங்கள் சுறுசுறுப்புடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அவ்வளவு சிறப்பான நாளாக இருக்காது. ஆன்மீக பயணம் மேற்கொள்ள வாய்ப்புள்ளது. இதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை அதிகப்படியான பணிகள் காணப்படலாம். பணியில் அதிக பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டியது சூழலுக்கு வாய்ப்பு அதிகம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் அமைதியின்மை உணர்வு காணப்படலாம். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். சிறந்த பலன் காண அத்தகைய உணர்வை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களை நீங்கள் உற்சாகத்தோடு வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இன்றி செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமற்றதாக இருக்கலாம். சில அசௌகரியங்கள் காணப்படலாம். அதிக பணிகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவில் நல்லிணக்கம் காண நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இன்று உணர்ச்சி வசப்படாமல் இருப்பதன் மூலமாக உறவு பிணைப்பை வலுப்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீடு புற புனரமைப்பு வேலை காரணமாக செலவுகள் அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். தோல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும் நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணிகளை எளிதாக மேற்கொள்ள வேண்டும். இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை நிறைந்த வார்த்தைகளால் துணையை மகிழ்ச்சி அடைய செய்யலாம். இதனால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. நேர்மறை எண்ணம் உங்களுடைய நலனுக்கு ஆரோக்கியத்திற்கு உதவியாக இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. முயற்சியில் வெற்றி பெற திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று கவனத்தோடு பணியாற்றினால் மட்டுமே சிறப்பான பணியாற்ற முடியும். முன்கூட்டியே திட்டமிடுவதன் மூலமாக சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வேறுபட்டு நடந்து கொண்டால் புரிந்துணர்வு வளர்க்க இயலாது. இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி விஷயத்தில் பலன் கலந்து காணப்படும். பண பரிவர்த்தனையின் போது கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு மன ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி உங்களுக்கு கவலை அளிப்பதாக இருக்கலாம். மேலும் இலக்குகளில் கவனம் செலுத்துவதன் மூலமாக வெற்றி பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை அமைதியை மேற்கொண்டு துணையுடன் நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். இந்த அணுகுமுறையை மேற்கொள்வதன் மூலமாக உறவில் அமைதியை பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் காணப்படலாம். சேமிப்பதற்கான ஆற்றல் பெறுவது கடினமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால்வலி பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஓரளவு பலன் கிடைக்கும் நாளாக அமைகிறது. இசை கேட்பதன் மூலமாக இன்று தொண்டு நடவடிக்கை மேற்கொள்வதன் மூலமாகவும் ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திருப்தி குறைந்து காணப்படலாம். கொடுக்கப்பட்ட பணிகளை தாமதமின்றி மேற்கொள்ள திட்டமிடுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். நல்ல புரிந்துணர்வு ஏற்பட இந்த உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.